ஓம். அன்பர்களுக்கு வணக்கம், ஜெய ஓம். இது வந்து இப்போ நான் வந்து அவஸ்தா திரயம் சொல்லு ஒரு சப்ஜெக்டு. அந்த அவஸ்தா திரயத்தை பற்றி நான் பதினாறு நிலைகள் இருக்கிறது அவஸ்தா திரயத்தில். அந்த அவஸ்தா திரயத்தில் ஒவ்வொரு நிலையும் உங்களுக்கு விளக்கி சொல்ல போகிறேன். சாக்கரத்தில் சாக்கரம், சாக்கரத்தில் ஃபஸ்ட்டு சாக்கரம், சொப்பனம், சாக்கரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், இந்த நான்கு நிலை ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. இந்த நான்கு நிலையில வந்து மனிதன் சாக்கரத்தில் சாக்கரத்தன் ஒரு இப்போ ஃபஸ்ட்டு சாக்கரம் சப்ஜெக்ட் எடுத்துக்கினா அந்த சாக்கரம் சப்ஜெக்ட்ல நாலு, இப்போ நாலு நான்கு நான்கு நாலு நாலு நான்கு பதினாறு நிலைகள். அப்போ ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு நாலு பகுதி. அப்ப சாக்கரத்தில் சாக்கரம், சாக்கரத்தில் சுழுத்தி, சாக்கரத்தில் சொப்பனம், சாக்கரத்தில் துரியம் அப்படின்னு இருக்கு இந்த இந்த பகுதி. அப்போ சொப்பனம்னு எடுத்துக்கினா சொப்பனத்தில் சாக்கரம், சொப்பனத்தில் சுழுத்தி, சொப்பனத்தில் சொப்பனம், சொப்பனத்தில் துரியன்னு ஒண்ணு இருக்கு. அது சுழுத்தின்னு எடுத்துக்கினா சுழுத்தியில் சாக்கரம், சுழுத்தியில் சுழுத்தி, சுழுத்தியில் சொப்பனம், சுழுத்தியில் துரியம்னு இருக்கு. அப்ப துரியம்னு எடுத்துக்கினா துரியத்தில் சாக்கரம், துரியத்தில் சுழுத்தி, துரியத்தில் சொப்பனம், துரியத்தில் துரியம். அப்ப துரியத்தில் துரியம்னு இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு நிலையிலையும் ஒவ்வொரு அவஸ்தை உண்டு. இப்ப சாக்கரத்தில் சாக்கரம்னு எடுத்துக்கினா வார்த்தைகளை கேட்கும் பொழுதெல்லாம் வேதாந்த சிரவணம் செய்யும் பொழுதிலும் மனதை வந்து வெளி விவகாரங்களில் போக விடாமல் நிறுத்தி சொல்லும் சொற்களை சிரத்தையோட கேட்டு அதை மறக்காம இருப்பது சாக்கரத்தில் சாக்கரம். இப்ப புரியுதா சாக்கரத்தில் சாக்கரம்னா என்னன்னு? இப்ப வார்த்தைகளை கேட்கும் பொழுது, இப்போ ஒரு சப்ஜெக்ட் சொல்றேன்னு வச்சு கேட்கும்பொழுது அது வேதாந்த சிரவணம் செய்யும் பொழுதும், வேதாந்தன்னா அந்த நான்கு இது இல்லை, அதாவது ரிக் யஜ சாம அதர்வன வேதங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தத்துவத்தை சொல்லுது இல்லையா? அந்த பாடங்களை கேட்கும்போது அதை நான் கவனத்தோட கேட்கணுமா, அதுதான் சிரவணம். அப்போ அந்த மாதிரி கவனத்தோட கேட்கும்போது மனதை வெளி விவகாரங்களில் போக விடாம, இங்க பூகம்பமே வெடிச்சாலும் சரி, எனக்கு ஃபேன் ஓடு சவுண்டு கேட்குது, இந்த தண்ணி கொட்டுற சவுண்டு கேட்குது அப்படின்னு எண்ணம் சிதைவடையாமல் ஏக்தம் ஒரே நிலையில கவனத்தோட செலுத்துனா அது சாக்கரத்தில் சாக்கரம். அப்போ எந்த சிரத்தையோட கேட்பது எதுவோ அது சாக்கரத்தில் சாக்கரம். சாக்கரத்தில் சொப்பனம். அது தான் கேட்கும் வேதாந்த விஷயங்களை சரியா கவனிக்காம கேட்காம இங்க பாதி கேட்டுக்கினே இருப்பான், வேற இடத்துல கவனம் போகும். அந்த மாதிரி பராமரிக்கப்பட்டவன கேட்டத இருந்தான்னா அப்படியேப்பட்டவன் அவனோட விஷயங்கள் சிலவற்றை மட்டும் ஞாபகம், கேட்டது மட்டும் ஞாபகம் இருக்கும், கேட்காததெல்லாம் ஞாபகம் இருக்காது. அந்த மாதிரி நிலையில இருக்கிறவனுங்க வந்து சரியா சொல்ல தெரியாது. அந்த நம்ம கேட்டது பாதி சொல்லுவான், இப்படி வந்தா மாதிரி இருக்கு, இப்படி இருக்கிற மாதிரி இருக்குன்னு அவன் எக்ஸ்பிளைன் பண்ணுவான். ஆனா டெஃபினேஷனா சொல்ல தெரியாது. அந்த மாதிரி காரணம் உள்ள மன அலைப்பாயுது பாரு, அந்த நிலைக்கு வந்து சாக்கரத்து சொப்பனம். அதாவது கனவுல நான் பார்த்தேன், எங்க மாமா மாதிரி தெரிஞ்சுது, ஆனா எங்க மாமாவே இல்லை, வேற யாரோ மாதிரி இருக்கு அப்படின்னு. அந்த மா அது மாதிரி பாதி சாக்கரத்தில் சொப்பனம். அது அந்த நிலைக்கு சாக்கரத்தில் சொப்பனம். இதாவது தான் கேட்டதை சரியா சொல்ல தெரியாமல், காரணம் என்ன காரணம் என்னன்னு கேட்டா அவன் சொல்ல தெரியாம முழிக்கிறதுக்கு காரணம் வந்து அவன் மனசு அலைப்பாஞ்சின்னு இருந்தது. அதாவது இப்ப ஒருத்தன் ஆஹ் கவனத்தோட கேட்டு விஷயங்களை கேட்கும் போது கவனிக்காமையும் கவனி பாதி கவனிச்சும் பாதி கவனிக்காமலும் இருக்கிறான்ல, அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் கனவு நிலை வரும். அது இது. அப்புறம் சாக்கரத்தில் சுழுத்தி வேதாந்தத்தை கேட்க வேண்டும் என்று உட்கார்ந்து மனதை அவ்விஷயங்களில் நிறுத்தாமல் வேற எண்ணங்களை எண்ணிக்கொண்டிருந்தால் கேட்ட விஷயங்களை இதரர்களுக்கு சொல்ல தெரியா, ஞாபகமே இருக்காது. சுத்தமா கேட்டது மறந்தே போச்சு, எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னு சொல்றவன் எவனோ அவன்தான் சாக்கரத்தை சுழுத்தி. வேதாந்த பாடங்களை இப்போ ஞானத்தை பத்தி நம்ம பேசின்னு வரோம், வேதாந்த பாடத்தை பத்தி பேசின்னு வரோம். இதை வந்து பாதி பேர் கேட்டுட்டு கேட்காம இருந்து அதை வந்து சொல்ல தெரியாம அந்த கேட்க வேண்டும் என்ற உட்கார்ந்து அவன் மட்டும் உக்காந்துன்னு இருக்கான் உடம்பு, அவன் எண்ணங்கள்லாம் எங்கேயோ போயிருக்கும், அலைஞ்சிக்கின்னு இருக்கும். அப்ப அந்த கேட்ட சொல்ற வாத்தியார் சொல்ற வார்த்தைகள் ஒண்ணு கூட அவன் கவனிச்சு இருக்க மாட்டான். அப்படி கவனிக்காத பீரியட்ல அவனை கேள்வி கேட்டா அவன் முழு முழுன்னு முழிப்பான், சொல்ல தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி எதுவோ அது சாக்கரத்தில் சுழுத்தி அப்படின்னு. சாக்கரத்தில் துரியன்ற ஒரு நிலை இருக்கு. அது தத்துவ ஞானி தத்துவ ஞானிங்களை விசாரணை செய்து ஏகாந்த காலத்தில் உட்கார்ந்து தான் கேட்ட விஷயங்களை எல்லாம் ஆலோசித்து கொண்டு இருக்கிறது. அதாவது ஒரு ஞானி கிட்ட போய் இப்ப அம்சானந்த சாமி, ஓங்கார சாமி அவங்கெல்லாம் சொன்ன பாடங்களை உக்காந்து கேட்டு அந்த விஷயங்க இப்படி சொன்னாரு அப்படி சொன்னாரு அப்படின்னு சொல்லி அதையே சிந்திச்சுக்கின்னு இருக்கிறது, அது சாக்கரத்தில் துரியம்.
ஒரு மகான்கள் சொல்வதை ஒபீடியண்டா ஃபாலோ பண்ணி நடக்கிறது துரிய நிலை. சாக்கரத்தில் துரியம். சொப்பனத்தில் இப்ப சாக்கரம் சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. சாக்கரத்தில் சாக்கரம், சாக்கரத்தில் சொப்பனம், சாக்கரத்தில் சுழுத்தி, சாக்கரத்தில் துரியம், சாக்கரம் சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. இப்போ சொப்பனம் சப்ஜெக்ட் வருது. இப்போ சொப்பனம் சப்ஜெக்ட்னு எடுத்துக்கினா சொப்பனத்தில் சாக்கரம். சொப்பனத்துல கனவு காண போற. இப்ப கனவு கனவு நிலை வருது. சொப்பனத்தை நிலை பத்தி எப்படி தெரிஞ்சுக்க போற? சொப்பனம் க கனவு கண்டு எழுந்த பிறகு தான் சொப்பனத்தில் கண்ட விஷயங்கள் யாவற்றையும் மறக்காமல் மறக்காம ஒண்ணு விடாம சொல்றான். கன என்னென்னவென்றால்னு கனவு மனம் ஜா சாக்கிரதையோட அந்த இருந்தபடி அதனால கனவுல கண்ட விஷயங்கள் காலையில மனம் எல்லாரத்துல கரெக்டா சொல்லுவான். இதற்கு காரணம் அவன் இதயத்தில் இருக்கும் ஆத்மா சாட்சி பூதனாகிய அந்த ஆத்மாவாகவும் இருக்கிறதுனால கனவுல கண்டவற்றை திருஷ்டாந்தமா பார்த்த மாதிரி கரெக்டா சொல்லுவான். அப்படி சொல்றது தான் ச சொப்பனத்தில் சாக்கரம். சாக்கரம்னு எடுத்துக்கினாவே கரெக்டா நடக்கிறது. அதாவது உள்ளதை உள்ளபடி சொல்றது தான் சாக்கரம். அப்போ சொப்பனத்துல நீ உன் ஆத்மா வந்து கனவு நிலையில அந்த இதயத்துல ஆழ்ந்த ஆஹ் இதுவா இருக்கும்போது செயல்படும் பொழுது அந்த கனவுல பார்த்த நிகழ்ச்சிகளை ஒண்ணு விடாம அப்படியே கரெக்டா ஒப்பிக்கிறவன். நான் எனக்கு கனவு இப்படி இப்படி எல்லாம் வந்தது அப்படின்னு அதை தான் மாமா இப்படி உக்காந்து இருந்தாரு, இப்படி வர சொன்னாரு, இப்படி போனாரு அப்படின்னு சொல்றது. அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி கரெக்டா அப்படி அடிபிழறாம சொல்றாங்க பாரு, அது சொப்பனத்தில் சாக்கரம். சொப்பனத்தில் சொப்பனம்னு வந்து அப்ப கண்ட விஷயங்களை மனம் சிதற சி- சிலவற்றை கவனித்தும் சிலவற்றை கவனிக்காமல் இருந்தபடியால் சில இந்த ஞாபகத்துக்கெல்லாம் சில ஞாபகத்தை இல்லாமலும் இருப்பது. அப்ப சிலர் கனவு காணுவாங்க, பாதி ஞாபகம் இருக்கும், பாதி ஞாபகம் இல்லாத இருக்கு. காரணத்துக்கு காரணம் என்னன்னு கேட்டா விஷயத்துங்கள மனம் சிலவற்றை கவனிக்கும், மனம் சிலவற்றை கவனிக்காது, மேலட்ட கவனிக்கும். அது மேல் மனம். இது வந்து ஆழ்மனம். சொப்பனத்து சாக்கரம் வந்து ஆழ்மனம், இது வந்து மேல் மனம். அப்போ கனவு தான் எல்லாமே, கனவு தான் இந்த கனவு சப்ஜெக்ட்ல. இது வந்து கண்ட மனம் சிலவற்றை கவனித்தும் சிலவற்றை கவனிக்காமலும் இருந்தபடியால் அவன் ஞாபகத்துல வந்து சிலது மட்டும் இருக்கும், சிலது இருக்காது. அந்த அப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளை சொல்றதுன்னா சொப்பனத்து சொப்பனம். சொப்பனத்தை சுழுத்தி, சொப்பனம் கண்டதும் எழுந்தது, கனவு கண்டுட்டு எழுந்துப்பான். கனவுல தான் கண்டது என்னாதுன்னு அவனுக்கு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது ஒண்ணுமே ஞாபகம் வராது. அப்போ சொப்பனத்தை சுழுத்தி. சொப்பனத்தில் துரியன் வரும்போது தான் சொப்பனத்தில் கண்ட தன்மை த தன்மைகளை அவன் சொப்பனத்துல கண்ட நல்லது கெட்டதை என்ன செய்யறான், விசாரிக்கிறான். விசாரிக்கும் போது சந்தோஷப்படுறதுக்கு சந்தோஷப்படுறான், துக்கப்படுறதுக்கு துக்கப்படுறான். இவற்றிற்கு காரணம் மனமே. அந்த நிச்சயித்து கொண்டு ஆத்ம ஞானத்தை விசாரிப்பது சொ சொப்பனத்தில் துரியம். அதாவது சொப்பனத்துல வந்து அப்பா நல்லா சந்தோஷமா என்ன வீட்டுக்கார் சந்தோஷமா வச்சுக்கிறாரு, அப்பா வந்து என்னண்ட சந்தோஷமா பேசினாரு, இப்ப அவன் அம்மா இறந்துட்ட மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் சொப்பனத்தில் கண்ட நன்மை தீமைகளை விசாரித்து சந்தோஷப்படாமலும் துக்கப்படாமலும் இவற்றிற்கு காரணம் மனமே. சந்தோஷப்படாமையும் இருக்கும், துக்கப்படாமையும் இருக்கும். காரணம் மனசு. மனசு வந்து நிச்சயித்து கொண்டு ஆத்ம ஞானத்திலேயே விசாரிக்கும். அப்பேற்பட்ட நிலை மனம் வந்து ஆத்ம ஞானத்தை மட்டும் விசாரணை பண்ணும். இது நல்லது இது கெட்டதுன்னு நன்மை தீமைகளை சந்தோஷப்படாமலும் ஐக்கியமாகாமலும் அதை ஆத்மாவிலேயே விசாரிச்சுக்கின்னு இருக்கும். அது சொப்பனத்தில் துரியம். அப்போ துரிய ஸ்டேஜ் தான் முக்கியமானது. அப்போ எப் சாக்கரத்துலேயும் துரியந்தான் சிறந்தது, சொப்பனத்துலேயும் துரி துரியந்தான் சிறந்தது. அப்போ சொப்பனம் சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. இப்போ சுடுத்தியில் சுடுத்தி சப்ஜெக்ட் வருது. இப்போ சுழுத்தியில் சாக்கரம்னு வரும்போது தூங்கி எழுந்து அந்த தூக்கத்தின் சுகம் என்னவென்று இதரர்களுக்கு சொல்லுதல் சுழுத்தியில் சாக்கரம். சுழுத்தியில கூட சாக்கரம் இருந்தாதான் கவனம் வரும், அவன் சொல்லுவான். சுழுத்தியில சொப்பனம் வரும்போது அவன் பாதி சொல்லுவான், பாதி சொல்ல மாட்டான். ஆனா சுழுத்தியில சுழுத்தி வரும்போது ஒண்ணுமே தெரியாது. சுழுத்தியில் துரியன் வரும்போது ஞானத்தை பத்தி சொல்லுவான், ஆத்மாவை பத்தி சொல்லுவான். அதுதான் சப்ஜெக்ட். இதுல இருந்து என்ன தெரியுது? சாக்க அதாவது சுழுத்தின்றது மந்த புத்தி, சொப்பனன்றது கனவு நிலை, சாக்கரன்றது விழிப்பு நிலை, துரியத்தில் துரியம். இப்ப சுழுத்தி நிலை புரியுதா? சுழுத்தியில் சாக்கரம், சுழுத்தியில் சாக்கரம் வந்து பாதி தூக்கத்துல எழுந்து வண்ணமே கேட்டா கூட தான்னு சொல்லுவான். அது சுழுத்தியில் சாக்கரம். சுழுத்தியில் சொப்பனம் தூங்கி எழுந்து ஒண்ணுமே தெரியல எனக்கு, என்னதுன்னே தெரியல, மழை பெஞ்சதும் தெரியல, வெய்ய காஞ்சதும் தெரியல அப்படின்றது சொப்பன சுழுத்தியில் சொப்பனம். சுழுத்தியில் சுழுத்தி தூக்கம் விட்டு எழுந்தவுடன் கண்டது சிறிதேனும் தோன்றாமல் இருக்கு, எதுவுமே தெரியாத இருக்குது. சுழுத்தியா மந்த புத்தியா இருக்கிறது, அதுதான் சுழுத்தி. சுழுத்தியில் துரியம் தூங்கி எழுந்து தூக்கம் அஞ்ஞான விஷயம், இது இது ஆத்மா சத் சத்தியமான விஷயம் அப்படின்னு நிர்ம கனவுல கூட துரியத்தை துரிய நிலையில அவன் யோசனை பண்ணி சொல்றானான். இது வந்து சாட்சியா இருக்கிற ஆத்மா இது இதன்னு தெரிஞ்சு கொள்றது அது துரிய நிலை. துரியத்தில் சாக்கரம் வந்து நிஷ்டையில் இருக்கும் பொழுது சாக்கர வியாபாரம் வியாபாரமான பிரபஞ்ச விருத்தி உண்டாவது. துரியத்தில் சொப்பனம் நிஷ்டையில் இருக்கும் பொழுது சாக்கர விபாரம், இது எல்லாமே நிஷ்டைய சம்பந்தமானது. அதாவது துரியத்தில் இப்ப சுழுத்தி சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு. சுழி சுழுத்தியில் சுழுத்தி, சுழுத்தியில் சூரியம், சுழுத்தியில் சொப்பனம், சுழுத்தியில் சாக்கரம் எல்லாமே சொல்லியாச்சு. துரியத்தில் வரும்போது துரியத்தில் சாக்கரம் இது வந்து தியானம் பண்ற ஸ்டேஜ். துரியத்தில் சாக்கரம்ன்றது து தியானம் பண்ற ஸ்டேஜ். தியானம் பண்ணும்போது சாக்கர வியாபாரம், அதாவது துரியத்துல நீ தியானம் பண்ற அப்போ வந்து உனக்கு விருத்தி உண்டாகிறது, பிரபஞ்ச விருத்தி உண்டாக செய்வது. நிஷ்டையில் இருக்கும் பொழுது சாக்கர வியாபாரமான பிரபஞ்ச விருத்தி உண்டாவது. அந்த துரியத்திலேயே சாக்கர நினைவோடு இருக்கிறது அப்படின்றது. துரியத்தில் சொப்பன நிஷ்டையில் இருக்கும் பொழுது சாக்கர வியாபாரங்களங்க வியாபாரங்களாகிய பிரபஞ்ச விருத்தி தோன்றியும் தோன்றாமலும் இருக்கிறது. பிரபஞ்ச விருத்தியை பத்தி இது உண்டாக்க வைக்கிறது சாக்கரத்துல சொப்பனத்துல தோன்றாம இருக்க செய்யுது. சுழுத்தியில நிஷ்டையில் எந்த சங்கல்பங்களும் எண்ணங்களும் இல்லாமல் ஒண்ணுமே இல்லை, சூன்யமா தூங்கி எழுந்துக்கிறது, அது துரியத்தில் சுழுத்தி. அப்ப துரியத்தில் துரியம். அப்போ மேற்சொல்லிய பதினஞ்சு அவஸ்தைகள் இல்லாமல் அகண்ட பரிபூர்ணமான பரபிரம்மே தான் என்றும் தன்னை தவிர வேறு வஸ்து இல்லை என்றும் தெரிந்து கொண்டு தான் தானாக இருக்கிறது எதுவோ அது துரியாதீதத்தில் துரியம். அப்போ இதுல எது இந்த பதினாறு அவஸ்தைகள்ல எந்த அவஸ்தை சிறந்ததுன்னா இந்த பதினாறாவது அவஸ்தை தான் சிறந்தது. துரியத்தில் துரியந்தான் சிறந்தது.
ஜெய் ஓம்.
அப்ப.